புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
திரைப்பட நடன கலைஞர்கள் மற்றும் இயக்குநர்கள் சங்கத்தின் மீது உறுப்பினர் பரபரப்பு குற்றச்சாட்டு. தமிழ்நாடு திரைப்பட நடன கலைஞர்கள் மற்றும் இயக்குநர்கள் சங்கத்தில் உறுப்பினராக உள்ள கௌரிசன் என்கின்ற கௌரி சங்கர் ஆகிய நான் 1993ஆம் ஆண்டு முதல் உறுப்பினராக உள்ளேன். நான் தற்பொழுது கனடாவில் குடும்பத்துடன் வசித்து வருகிறேன். விடுமுறைக்காக சென்னை வந்தபொழுது கடந்த 2 ஆண்டுகளாக லியோ படத்தில் நடித்த நடன கலைஞர்களுக்கு வரவேண்டிய சம்பளம் தொடர்பாக சங்கத்தின் தலைவரும் நடன இயக்குனருமான தினேஷ்குமாரிடம் கேட்டபோது சரியான பதில் சொல்லாமல் தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் நிறுவனத்திலிருந்து உங்களுக்கு வரவேண்டிய 35 லட்சம் ரூபாய் வராமல் உள்ளது என்று கூறினார். இது தொடர்பாக அவரை மீண்டும் மீண்டும் கேட்கிறேன் என்று தலைவர் தினேஷ்குமார், செயலாளர் செந்தில், சுரேஷ், கமிட்டி உறுப்பினர் அப்பாஸ், விஜி ஆகியோர் என்னை தாக்கினர். என்னை தாக்கியது தொடர்பாக சங்கத்திலும் பெப்சியிலும் புகார் அளித்து எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் சங்கத்தில் கடந்த சில ஆண்டுகளாக பெண் கலைஞர்களுக்கு பாலியல் ரீதியாகவும் தொந்தரவுகள் நடைபெற்று வருகிறது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு என்னிடம் தகுந்த ஆதாரங்கள் உள்ளது. நான் விடுமுறை முடிந்து 2 நாட்களில் கனடா செல்ல உள்ளேன். ஆனால் எனது குற்றச்சாட்டிற்கு எந்தவிதமான தீர்வும் கிடைக்காத நிலையில் செய்தியாளரை சந்தித்து முறையிடுகிறேன். சங்கத்தில் நடக்கும் வன்முறை மற்றும் ஒழுக்கக்கேடான செயல்கள் பற்றி கூறியுள்ளேன் என்று கூறினார்.
போயிட்டு இருக்கும்போது இத்தனை வருஷத்தில் இல்லாத ஒரு புது பிரச்சனை என்ன அப்படின்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் நடந்தது. திரு தினேஷ் டான்ஸ் மாஸ்டர் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் தலைவராக. அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் லியோ படத்துலேருந்து ஒரு ப்ராப்ளம் வந்தது. டான்சர்ஸோட பேமெண்ட் ஸ்கேம் நடந்ததுன்னு, டான்சர்ஸ்க்கெல்லாம் பேமெண்ட் தரல, நிறைய டான்சர்ஸ் பேமெண்ட்டை ஏமாற்றிட்டாங்க இப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு படம் ரிலீஸ் டைமில். இது நிறையா மீடியாஸ்லேயும் வந்தது, நியூஸ்லேயும் வந்தது. இந்த விஷயமா நாங்கள் வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்தோம். என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, இதை விசாரிக்க ஆரம்பித்தோம். சங்கத்திலேயே துணைத் தலைவர் கல்யாண் மாஸ்டர் தலைமையில் இதுக்காக விசாரணை நடந்தது. செயலாளர் அப்போ வந்து சதீஷ்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தலைமையிலையும் இந்த விசாரணை நடந்தது. எல்லாரையும் விசாரித்து நாங்கள் என்ன நடக்குது, ஏது நடக்குது, ஏன் இந்த ஸ்கேம் நடந்தது, எதனால் இவ்வளோ பிரச்சனை, சங்கத்தோட பேர் இன்றைக்கி வரைக்கும் என்றைக்குமே சோஷியல் மீடியாலேயோ இல்லை ஒரு நியூஸ்லேயோ வந்ததில்லை. இப்படி ஒரு மீடியா வந்து சங்கத்து வாசலில் நின்று வீடியோ எடுக்கிற நிலைமை எங்களுக்கு என்றைக்குமே வந்ததில்லை. அதனால் அதை எதிர்த்து கேள்வி கேட்டோம். அதை எதிர்த்து கேள்வி கேட்டால் அவங்க வந்து ஒருதலை பட்சமாகவே செயல்படுறாங்க. இது விஷயமான எந்த ஒரு விளக்கமும் கொடுக்க முடியல, விளக்கம் கொடுக்க மாட்டாங்க. கேட்குறவங்களுக்கு சரியான ஒரு பதிலை சொல்ல மாட்டாங்க, அதை தட்டி கழித்து போகிறாங்க. இதை மீறி வந்து பொதுக்குழு கூட்டத்தில் நடக்கும்போது, பொதுக்குழு கூட்டத்தில் கேள்வி கேட்கும்போது ஒரு உறுப்பினர் எந்திரிச்சு கேள்வி கேட்டால் அந்த உறுப்பினருக்கு தக்க பதில் தரணும். அந்த தக்க பதிலை வந்து அவர் தரமாட்டாங்க. அதுக்குள்ளே என்ன அவரோட செட் ஆஃப் பீப்புள் வச்சுருக்காரு, ஒரு 10 பேர் இந்த பக்கம் 10 பேர் அந்த பக்கம்னு. அவங்கெல்லாம் எந்திரிச்சு உடனே கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பிரபல நடன இயக்குனரை வந்து செயற்குழு கூட்டம் நடக்கும்போதே அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அதுக்குள்ளே அவர் கூட இருக்கிற ஒரு தினேஷ் மாஸ்டர் கூட இருக்கிற ஒரு உறுப்பினர் வந்து நீ வெளியே வா உன்னை வெட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சங்கத்தில் ஒரு பெரிய ஒரு டான்ஸ் மாஸ்டருக்கே அப்படி ஒரு நிலைமைன்னா சங்கத்தை அடிப்படையாக இருக்கிற உறுப்பினர்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் நடக்கும்னு உங்களுக்கு இதுலேருந்து புரிஞ்சிருக்கும். ரெண்டாவது வந்து இவங்க கேட்கும்போது ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா உடனே அந்த 10 பேர் இருந்துச்சு சத்தம் போடுவாங்க, யாரையும் பேச விடாமல். காரணம் ஏன் அப்படின்னா நம்ம ஏஜிஎஸ் அப்புறம் வந்து வேல்ஸ் இவங்க யூனிவர்சிட்டி இதுலேருந்து அந்த ப்ரொடக்ஷன்லேருந்து ஒரு பென்ஷன் மாதிரி கொடுக்குறாங்க. 1000 ருபீஸ் ஒரு மெம்பருக்குன்னு ஒரு 100 பேருக்கு மொத்தமாக கொடுக்குறாங்க. இந்த பென்ஷன் காசு வந்து கஷ்டப்படுற அடிநிலையில் இருக்கிற மக்களுக்கு போய் சேரணும்னு தான் இதை கொடுக்குறது அவங்க. ஆனால் திரு தினேஷ் அவர்கள் என்ன செஞ்சார்னா, இது அவர் கூட இருக்கவங்க, அவரை சார்ந்து இருக்கவங்க, அடித்தட்டு மக்கள் இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இல்லாதவங்களுக்கு அந்த பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு ஓட்டுக்காக அவங்கள அவர்கிட்ட வச்சுக்கிட்டார். இப்போது நம்ம ஏதாவது ஒரு சங்கத்தில் ஒரு விஷயத்தை எடுத்து பேசும்போது இந்த அவரால் அந்த பலனை அனுபவிக்கிறவங்க உடனே எந்திரிச்சு சண்டை போடுவாங்க, கத்துவாங்க. ரவுடிசம் ஜாஸ்தி மெயினாக சங்கத்தில் வந்து முந்தி இது வரைக்கும் எங்கள் சங்கத்தில் ரவுடிசம்ன்ற பேச்சுக்கு இடம் இல்லை. யார் யாரையும் வந்து வெட்டுவேன் குத்துவேன் அடிப்பேன்ற பேச்சு இல்லை. ஆனால் கடந்த 2 வருஷத்துக்குள்ளே பல பிரச்சனைகள் இதில் ஃபெப்சி தலையிடணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சோம். ஃபெப்சி தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு நாங்கள் கேட்கும்போது ஃபெப்சி என்ன செஞ்சாங்கன்னா வந்து மியூசிக் யூனியனில் ஒரு கூட்டம் நடத்துனாங்க. அந்த கூட்டத்தில் வந்து பிரச்சனையை வேறு விதமாக திசை திருப்பி என்ன கேட்டார்னா, இந்த செயலாளர் வேணுமா இல்லை தினேஷ் மாஸ்டர் வேணுமா அப்படின்ற வாதத்தை முன் வச்சார். அப்படின்ற ஓட்டு எடுப்பு பண்ணாங்க. இப்போது 600 பேர் ஓட்டு போட்டு ஒரு மெம்பரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படி 600 பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு மெம்பரை ஒரு 200 பேர் 150 பேரை வச்சு ஒரு மெஜாரிட்டி காமிச்சு அவங்கள வந்து போஸ்டிங்லேருந்து இறக்கிட்டு தனக்கு தேவைப்பட்ட, தனக்கு வேண்டப்பட்ட, தனக்கு சாதகமான ஆளுகளை கொண்டு வந்து தன்னிச்சையாக அவங்களாம் முடிவெடுத்து அவங்க வச்சுக்கிறாங்க. அப்படி வச்சிக்கும் போது அந்த நபர் சரியானவரா, அந்த நபர் இதுக்கு முன்னாடி கரெக்டாக நடந்திருக்காரா அப்படின்னு கேட்டால் அப்படியும் இல்லை. அந்த நபர் குற்ற செயல்பட்டிருக்காரு அவர் சங்கத்தில்.
அப்படியே ஆளை வச்சுக்கிட்டு நம்ம எது போய் கேட்டாலும் பதிலே இல்லை, அதுக்கு பதில் சொல்லவே மாட்டாங்க. ஏதாவது நம்ம ஆர்கியூ பண்ணோம்னா அதுக்கு உடனே யார் அவங்களுக்கு எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்கள வந்து சங்கத்தில் கூப்பிட்டு ஆக்ஷன் எடுத்து உடனே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை ஃபைன் பண்ணுறது, இது மாதிரி ஒரு தவறான செயல்களை செஞ்சிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் எவ்வளோ தடவை முறையிட்டோம், எவ்வளோ போராடி பார்த்துட்டோம். துணைத் தலைவர் கல்யாண் மாஸ்டர் அவரும் முயற்சி செஞ்சு பார்த்தார், அவராலே முடியல. ஏன்னா இவர் வச்சிருக்க ஆளுங்க வந்து மரியாதை குறைவாக நடந்துக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய நடன இயக்குனர்ன்ற மரியாதையை கூட அவங்களுக்கு சரியாக கொடுக்க மாட்றாங்க. அப்படியான பட்சத்தில் இதை எப்படி நாங்கள் கொண்டு போகிறதுன்னு தெரியல. ஏன்னா எடுத்தோடனே ஒரு கதையை கட்டிடுறாங்க, இவங்க எதிர்கட்சி, இவங்க அந்த டீம், இவங்க ஆப்போசிட் டீம் அப்படின்னு. அப்போ ஆப்போசிட் டீமாக இருந்தாலும் நம்ம கேட்குற கேள்விக்கு முறையான பதிலை கொடுத்துட்டா அந்த ஆப்போசிட் டீமுக்கு வேலை இல்லை.